வணக்கம். Siragadikka Aasai சீரியல்ல இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பார்த்து குடும்பமே ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரோகிணி ஒரு டிராமா பண்ணிருக்காங்க. எபிசோட் ஸ்டார்டிங்ல மீனா ரொம்பவே டென்ஷனா ரோகிணியை தேடி அவங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கே போயிட்டாங்க. அங்க போய் ரோகிணி கிட்ட, இனிமே என்னால என் புருஷனை ஏமாத்த முடியாது, நீ பண்ற தப்புக்கெல்லாம் நான் பலிகடா ஆக முடியாதுன்னு முகத்துக்கு நேரா பேசிட்டு வந்துட்டாங்க. இதனால ரோகிணிக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. அடுத்த வீட்டுல கிரிஷ் எனக்கு டாடி தான் சைன் பண்ணணும்னு அடம் பிடிச்சது பெரிய ரகளையா மாறிடுச்சு. முத்து எவ்வளவோ சமாதானம் பண்ணியும் கிரிஷ் கேட்கல. இதனால விஜயா கடுப்பாகி மனோஜை தடுத்து நிறுத்துனாங்க. இந்த பிரச்சனையை முடிக்க ரோகிணி திடீர்னு ஒரு பயங்கரமான முடிவை கையில் எடுத்தாங்க. ரூமுக்குள்ள போய் சாமி ஆடுற மாதிரி கத்தி கூச்சல் போட்டாங்க. கையெழுத்து மட்டும் போடலனா உங்க அம்மாவுக்கே ஆபத்து வந்துடும்னு சொல்லி பயங்கரமா மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இதை கேட்டு அரண்டு போன மனோஜ் வேற வழியே இல்லாம பதட்டத்துல அந்த பேப்பர்ல சைன் பண்ணி கொடுத்திட்டாரு. ஆனா விஜயாவுக்கு இது சுத்தமா பிடிக்கல. மனோஜ் மேல இருந்த கோபத்துல அவரை வீட்டை விட்டு போன்னு கத்திட்டாங்க. கடைசியா இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த முத்துவுக்கு ரோகிணி மேல பெரிய டவுட் வந்துருச்சு. மீனா கிட்ட இது பத்தி கேட்கும்போது அவங்க பதில் சொல்ல தைரியம் இல்லாம அந்த இடத்த விட்டு விலகி போயிட்டாங்க. இது முத்துவின் சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கு. அடுத்த வாரம் ரோகிணி சிக்குவாங்களான்னு தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.